Hi traders and investors, லாஸ்ட்டாக நம்ம போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோவில் ஸ்டாக்ஸ் பெஸ்ட்டா அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்ட்டா அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இப்போ வந்து ஸ்டாக்ஸ்லேயும் சரி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் சரி SIP மெத்தடில் invest பண்ணுறது பெஸ்ட்டா ஆர் லம்சமாக invest பண்ணுறது பெஸ்ட்டா, பிகினருக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு எஸ்ஐபினா என்னன்னு பார்க்கலாம். எஸ்ஐபிங்கிறது Systematic Investment Plan, ஒரு சீரான முதலீட்டு முறை. ஸோ நீங்கள் மந்த்லி மந்த்லி investment பண்ணலாம், ஆர் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில தொடர்ந்து investment பண்ணுறது தான் SIP. ஸோ நெக்ஸ்ட் லம்சம்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பல்க் அமௌண்ட்டை ஒரே டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது தான் லம்சம்னு சொல்லுவாங்க. நீங்க ஸ்டாக்ஸ்லயும் சரி மியூச்சுவல் ஃபண்ட்லயும் சரி ஒரே டைம்ல ஒரு பல்க் அமௌண்ட்டை invest பண்ணலாம். இப்போ எஸ்ஐபிக்கும் லம்சம்க்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க எஸ்ஐபில invest பண்ணும்போது ஸ்டார்டிங் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தே invest பண்ணலாம். அண்ட் லம்சம்க்கு invest பண்ணும்போது நீங்க ஒரு பல்க் அமௌண்ட்டை invest பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்ஐபில நீங்க ஒரு குறைந்த தொகையில இருந்தே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்கலாம். ஸோ அடுத்த மார்க்கெட் சுச்சுவேஷன்ல நீங்க எஸ்ஐபில invest பண்ணும்போது மார்க்கெட் அப் ஆனாலும் சரி டவுன் ஆனாலும் சரி ஒரு சமநிலையில வச்சிருக்கோம். இதே நீங்க லம்சம்ல invest பண்ணும்போது மார்க்கெட் அப்ல போச்சுன்னா உங்களுக்கு லம்சம்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இதே மார்க்கெட் டவுன்ல இருந்துச்சுன்னா உங்களுக்கு லாஸ் ஆகலாம். லம்சமை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, மார்க்கெட் டவுன்ல இருக்கும்போது நீங்க ஒரு லம்சமா ஒரு அமௌண்ட்டை போய் invest பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ரிஸ்க்கு வருவோம். ஸோ எஸ்ஐபில மார்க்கெட் வந்து குறைஞ்சாலும் சரி அப்ல போனாலும் சரி உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது கிடையாது. நெக்ஸ்ட் லம்சம்ல மார்க்கெட் குறைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும். இதே மார்க்கெட் அப்ல போச்சுன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ எஸ்ஐபில நம்ம மந்த்லி மந்த்லி ஆர் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில invest பண்ணுவோம். ஸோ இதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும், பட் இது ஒழுங்காக முதலீடு பண்றதுக்கு ஏற்றதா இருக்கும். ஸோ லம்சம்ல invest பண்ணும்போது நமக்கு டைம் அதிகமா தேவைப்படாது. மார்க்கெட் டவுன்ல இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணி நீங்க invest பண்றது ரொம்ப நல்லது. எஸ்ஐபில ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடக்கும். ஸோ மார்க்கெட் அப்ல இருந்தாலும் சரி டவுன்ல இருந்தாலும் சரி நீங்க ஸ்டாக்ஸை ஒரு சராசரி விலைக்கு வாங்கலாம். ஸோ லம்சம்ல ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா அதோட காம்பவுண்டிங் எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். ரெண்டுல எது பெஸ்ட் அப்படின்னா நீங்க பிகினரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு SIP ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அண்ட் நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தீங்க அப்படின்னாலும் SIP வழியா invest பண்றது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். மார்க்கெட் பத்தின ஒரு நல்ல நாலேஜ் இருக்கவங்க லம்சம்ல invest பண்ணலாம். ஸோ நீங்க பாதுகாப்பான முறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா SIP உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். மாசம் நம்மளால ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் invest பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு SIP ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஒரு பல்க் அமௌண்ட் என்கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா Lump Sum உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஸோ risk management பண்றதுக்கு நீங்க ரெண்டுலயுமே கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மார்க்கெட்டை உங்களால டெய்லியும் செக் பண்ண முடியல அப்படின்னா SIP உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஸோ இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க உங்களுக்கு எது சூட் ஆகும் அப்படின்னு. ஸோ மார்க்கெட்டை நீங்க செக் பண்ணிட்டு எது உங்களுக்கு நல்ல ஆப்ஷனா இருக்குமோ அதுல நீங்க invest பண்ணலாம். Invest wisely for a better future. Thank you.